ஒரு சிறிய படகு ஒருமுறை பனிக்கட்டி நீரில் பயணித்தது. அதிலிருந்த ஒரு சிறுவன் ஒரு பனிப்பாறையை சுட்டிக்காட்டி சிரித்தான். பாருங்கள், அது எவ்வளவு சிறியது, வெறும் பனிக்கட்டியின் ஒரு கட்டி. அருகிலிருந்த ஒரு வயதான கப்பல் ஓட்டுநர் சிரித்தார். நீங்கள் பார்ப்பது மேல் பகுதியை மட்டுமே என்று அவர் கூறினார். அதில் பெரும்பாலானவை தண்ணீருக்கு அடியில் மறைந்துள்ளன. அவை ஆழமானவை மற்றும் வலுவானவை. சிறுவன் முகம் சுளித்தான். அப்போ ஏன் அது இன்னும் அதிகமாக வெளிப்படவில்லை? கப்பல் ஓட்டுநர் சிரித்தார். ஏனென்றால் அது தேவைப்படவில்லை. அதன் வலிமை வெளியில் தெரிவதில் இல்லை, அது நிலையாக நிற்பதில் உள்ளது. அன்று இரவு ஒரு புயல் வந்தது. அலைகள் படகை உலுக்கின, காற்று அலறியது, கடல் சீற்றத்துடன் எழுந்தது. ஆனால் பனிப்பாறை அசையாமல் நின்றது. அது கத்தவோ அசையவோ இல்லை. அது அப்படியே இருந்தது, அமைதியாக, திடமாக, அசையாமல். புயல் கடந்து சென்றதும் சிறுவன் மீண்டும் பனிப்பாறையை பார்த்தான். இந்த முறை அமைதியான மரியாதையுடன். கதையின் நீதி என்னவென்றால், உண்மையான வலிமை பெரும்பாலும் மேற்பரப்புக்கு அடியில் மறைந்திருக்கும். அது கவனத்தை நாடுவதில்லை, அது வெறுமனே நிலைத்திருக்கும்.